அட்ரஸ் கேட்பது போல் நடித்து செல்போனை பிடுங்கிச் சென்ற 2 வாலிபர்களை கைது செய்து சிறையில் அடைத்த போலீசார். திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு அகரம் அருகே உள்ள உலகம்பட்டியைச் சேர்ந்தவர் பழனிக்குமார், வயது 23, எலக்ட்ரீஷியனாக வேலை பார்த்து வருகிறார். இவர் தனது இருசக்கர வாகனத்தில் வேடசந்தூர் நோக்கி வந்து கொண்டிருந்தார். காக்காத்தோப்பூர் பிரிவு அருகே வந்த பொழுது போன் வந்ததால் இருசக்கர வாகனத்தை நிறுத்திவிட்டு செல்போன் பேசிக் கொண்டிருந்தார். அப்பொழுது அங்கு இருசக்கர வாகனத்தில் வந்த 2 வாலிபர்கள் இந்த அட்ரஸ் எங்கே உள்ளது என்று கேட்டுள்ளனர். அவர் போனில் பேசிக்கொண்டே அவர்கள் கொடுத்த பேப்பரை கையில் வாங்கி பார்த்த பொழுது திடீரென பேசிக்கொண்டிருந்த செல்போனை பிடுங்கிக் கொண்டு சென்று விட்டனர். இது குறித்து வேடசந்தூர் காவல் நிலையத்தில் பழனிக்குமார் புகார் அளித்தார். இது குறித்து வேடசந்தூர் டிஎஸ்பி இலக்கியா உத்தரவின் பேரில் வேடசந்தூர் இன்ஸ்பெக்டர் வேலாயுதம் தலைமையில் சப் இன்ஸ்பெக்டர் அங்கமுத்து மற்றும் டிஎஸ்பி தனிப்படையினர் அப்பகுதிகளில் உள்ள சிசிடிவி பதிவுகளை ஆய்வு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு மேற்படி சம்பவத்தில் ஈடுபட்ட வேடசந்தூர் அருகே உள்ள காளனம்பட்டியைச் சேர்ந்த ராமகிருஷ்ணன் வயது 22 மற்றும் அஜித்குமார் வயது 25 ஆகிய 2 பேரை கைது செய்து வேடசந்தூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். சனிக்கிழமை மதியம் 1:30 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவல்.